ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Queen of Cookingலேருந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, சிக்கன் வெண்டைக்காய் சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம் வாங்க. 1 கிலோ சிக்கன், சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. தக்காளி 2 அரிஞ்சு வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ வெண்டைக்காவை அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான மசாலா பொருட்கள் வந்து வீட்டு குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா 1 ஸ்பூனு, ரெட் சில்லி பவுடர் 1 ஸ்பூனு, pepper 1/4 spoon, பூண்டு வந்து ஒரு 5 பல்லு 10 பல்லு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானல் அடுப்பில் வச்சுட்டோங்க. வானலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து வெண்டைக்காயை பொரித்து எடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை பொரித்து எடுத்துக்கணுங்க சிக்கன் குழம்புக்கு. அந்த வழவழப்பு போகிற வரைக்கும் வெண்டைக்காவை வதக்கி எடுக்கணுங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வேறு பாத்திரத்தில் எடுத்து வைக்க போகிறோங்க. வெண்டைக்காய் வதங்கின வெண்டைக்காயை வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் இருக்குல்லங்க, அந்த எண்ணெயில் இதில் வெங்காயம் போட்டு சேர்க்க போகிறோங்க. இந்த எண்ணெயில் வெண்டைக்காய் வதங்கின வெங்காயம் எண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு போடணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம். இதிலே நம்ம தட்டி வச்ச பூண்டு சேர்க்க போகிறோங்க. பூண்டு சேர்க்க போகிறோம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இது நல்லா வதங்கணுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்க. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட போகிறோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட போகிறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனை சேர்க்க போகிறோம்.
சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இந்த தக்காளி வெங்காயம் கூட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த சிக்கனை நல்லா வதக்கி ஒரு ஒரு 2 நிமிஷம் ஆகட்டுங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிக்கனை நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ சிக்கன் நல்லா இதுவாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் மசாலா சேர்க்க போகிறோம். என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்ப்போம் வாங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. காஷ்மீர் சில்லி பவுடர், கொஞ்சம் பெப்பர், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிளறி ஆயிடுச்சுங்க. இப்போ இல்லை தண்ணி ஊற்ற போகிறோம். தேவையான அளவு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போங்க. இப்போ தேவையான அளவுக்கு சிக்கனில் தண்ணி ஊற்றிருக்கோங்க. குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் போடணும். வெண்டைக்காய் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கொதிக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. கறியெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. சிக்கன் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி கருவேப்பிலையை லாஸ்ட்டில் போட போகிறோங்க. கொத்தமல்லி சேர்க்க போகிறோங்க. கருவேப்பிலை சேர்க்குறோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இன்னும் டேஸ்ட்டு கூடுறதுக்கு நம்ம லெமனு அரை லெமன் பிழிஞ்சு விட போகிறோங்க. வெண்டைக்காய் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.